பிறந்ததுல இருந்தே நடுநிலையா மட்டும் பேசிக்கிட்டு இருந்த அக்கா கஸ்தூரி காலேஜ் படிக்கும் போதும் அப்படிதான் பேசிக்கிட்டு இருந்தாங்க. ஆனா இப்ப இன்டர்வியூல ஃபுல்லா அவங்க பேசுறது I am centre centre சென்டர்னு தான் பேசுவாங்க. அவ்வளவு ஏன், அவங்க சாப்பிடுற பபுள் கம் கூட சென்டர் ஃப்ரெஷ் தாங்க. இப்படி சென்டரா இருந்தாக்கா திடுதுப்புன்னு ஆதிக்கத்துக்கு எதிராக பேச ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அதாவது இது வரைக்கும் அக்கா சென்டரா இருந்தது தப்பாமா, இனிமே நான் ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு ஆதரவாதான் நிக்க போறேன் அப்படின்னு அக்கா சொல்லியிருக்கிறாங்க. யாருக்கா ஒடுக்கப்பட்டான்னு கேட்டா ஒருத்தர் மொச்சத்துக்கே அடிப்பீங்களா அப்படின்னு கேட்டிருக்கிறாரு. சும்மா பார்த்தவரு ஒடுக்கப்பட்டவராமா, அடிச்சவங்க ஆதிக்க வெறி கொண்டவங்களாமா அப்படின்னு அக்கா மட்டும் சொல்லல, ஒரு அஞ்சாறு பேர் சேர்ந்து வந்து சொல்றாங்க. அந்த அஞ்சாறு பேத்துக்கு இதுதான் வேலை. ஏன்னா அந்த அஞ்சாறு பேத்துக்கும் எப்பவுமே அண்ணன் ஆராசா மேலையும் தலைவர் தொல் திருமாவளவன் மேலையும் ஒரு கண்ணாவே இருப்பாங்க. ஏன்னா அவங்கெல்லாம் அண்டாசா ஆண்ட சாதிகள். சரி, இப்போ அக்கா ஆதிக்கத்துக்கு எதிராக குரல் கொடுத்தாங்கல்ல, அந்த குரலை மட்டும் கேட்டுட்டு வந்துடுறீங்களா?
இல்லைங்க, பயங்கரமான சதிங்க. சதி உங்களுக்கு தெரியாதா? இதெல்லாம் வந்து பயங்கரமான சதி. ஜாதிய பார்த்து அது அந்த காருக்குள்ள யாரு எந்த ஜாதின்னு பார்த்துதான் அந்த வழக்கறிஞர் வந்தாரு. எவ்வளவு பெரிய சதி. திருமா அவர்கள் இப்படி பேசுவாரு அப்படிங்கிறது வந்து அவர் எப்படியெல்லாம் பேசுவாருங்கிறது ஒரு ஆச்சரியம் கிடையாது. ஆனா இப்படி கூட பேசுவாருங்கிறது ஒரு அவருக்கே புதுசா இருக்கும்னு நினைக்கிறேன். ஆஹ்.
சதிங்க, பயங்கரமான சதி. அந்த காருக்குள்ள யார் இருக்காங்கன்னே தெரியாது. மெய்யாலுமேங்க அதே மாதிரி ஒரு லட்சம் காரு, மெய்யாலுமேங்க ஒரே மாதிரி கலர்ல ஒரே பிராண்ட்ல ஆர்டிஓ ஆபீஸ்ல முந்தா நேத்து கூட ஐம்பது கார் ரெஜிஸ்டர் ஆயிருக்குது. அப்போ யாரு கார் அதுன்னு வக்கீலுக்கு தெரியும் சொல்லுங்க. ஏங்க அவர் என்ன வக்கீலா? இல்ல வக்கீலான்னு கேக்குறேன். கட்சி கொடியை பார்த்தது இவங்களோட கட்சின்னு கண்டுபிடிக்க தெரியறதுக்கு. அவர் சாதாரண வழக்கறிஞருங்க. அவர் ஒரு பச்சை குழந்தைங்க. ஐயோ, அவர் ஒரு பச்சை குழந்தைங்க. பாலை கடிச்சு சாப்பிடுவாரு, பழத்தை குடிச்சு சாப்பிடுவாருங்க. அப்பேற்பட்ட பச்சை குழந்தைக்கு ஷார்ட் சைட்டுங்க. நல்லா கண்ணு தெரியாதனால கண்ணை இப்படி விரிச்சு பார்த்திருக்கு. அப்படி விரிச்சு பார்த்தா முறைச்சு பார்த்ததுன்னு உங்களுக்கு யார் சொன்னது அப்படின்னு நம்ம கஸ்து கஸ்துக்க கேக்குறாங்க. கஸ்து ஏங்க முறைச்சு பார்த்தாலே அடிப்பீங்களா? என்னங்க ஆள் நீங்க? இது ஒரு சாதாரண சாதாரண விபத்துங்க. சாதாரணமா திருமாவோட வண்டி வர்றதும், சாதாரணமா இவரு வண்டி இடிக்கிற மாதிரி போறதும், திரும்பி இவரு சாதாரணமா முறைச்சு கண்ணை விரிச்சு பாக்குறதும் இதெல்லாம் ரொம்ப சாதாரணங்க. அவருக்கு இது திருமா வண்டின்னு சத்தியமா தெரியாதுங்க. அவ்வளவு ஏங்க திருமாக்கே அது திருமாவோட வண்டின்னு தெரியாதுங்க. அக்கா இத்தோட முடிச்சிருந்தா பரவாயில்ல, அக்கா அடுத்து பேசியிருப்பாங்க பாருங்க.
விஜய் அவர்கள் சதின்னு சொன்னா அதுல ஏதோ ஒரு நம்ம வந்து ஏத்துக்க கூடிய ஒரு நியாயம் இருக்கு. திருமா அவர்கள் ரோட்ல போயிட்டு இருந்தாரு, ஏன்னா என்ன தாக்குனாங்க சதிங்கிறாரு. சரிங்க, ஆஹ் அப்படியே ஒருத்தர் வந்து வேணும்ட்டே வந்து அவர் கார் முன்னாடி வந்து விழுந்து ஆஹ் அவர் இடி வாங்கிக்கிட்டாருன்னு நினைச்சா கூட இவங்க இறங்கி அடிக்கிறாங்க.
ம்.
அதுக்கு ஒரு தலைவர், ஒரு மெம்பர் ஆஃப் பார்லிமெண்ட் நேத்து பேசியிருக்கிறாரு, ஆஹ் அவன் முறைச்சதுக்கு அவன் ஆணவத்துக்கு தான் அந்த அடின்னு. அப்போ முறைச்சா நீங்க அடிப்பீங்களா? இல்ல இப்போ இந்த மாதிரி அவருக்கு அவரை அவரை சார்ந்தவர்களுக்கு நாம பேசினாலே அது பேசிய குற்றம்ங்க.
ம். ம். முறைச்சாலே அடிப்பீங்களா? முறைச்சா அடிப்பீங்களா? என்னக்கா இப்படி பேசிக்கிட்டு இருக்கிறீங்க? உங்க அப்பத்தா பிளவுஸ் போட்டதுக்கே அடிச்ச சமூகம் இது. எதுக்கு பிளவுஸ் போட்ட? யார கேட்டு பிளவுஸ் போட்ட? நீ பிளவுஸ் போடக்கூடாது. ஐயோ, அப்பத்தாவா அம்மத்தாவான்னு தெரியலக்கா. அப்பத்தாவா அடிச்சிருப்பாங்களா அம்மத்தாவா அடிச்சிருப்பாங்களான்னு எனக்கு தெரியல. ஆனா நீங்களே சொல்லிருங்கக்கா யார அடிச்சாங்கன்னு. ஆனா அடிச்சாங்கக்கா. பிளவுஸ் போடக்கூடாது, இந்த தெருவழியா நடந்து போக கூடாது, அம்புட்டு ஏன் படிக்க கூடாதுக்கா. யார படிக்க கூடாதுன்னு சொன்னாங்க தெரியுமா உங்களுக்கு? மாடு மேய்ச்சிட்டு வந்த பயலுக நாகரிகத்தின் உச்சத்துல இருந்த நம்மள பார்த்து, நாகரிகம்னா என்னன்னு தெரியுமாக்கா உனக்கு? இன்னைக்கு உலகமே உள்ளங்கையில, ஆனா அன்னைக்கு மெட்ராஸே எனக்கு அம்புட்டு தூரம். அப்படி இருக்கிறப்போ எங்கால ஒருத்தர் பாடிக்கிறாரு, ஆத்து மூத்தா ஆவதும் கேத்தா. அதாவது இது வந்து உங்க கட்சி தலைவரோட ஸ்லாங்ல சொன்னேன். ஒரிஜினல் எப்படின்னா, யாதும் ஊரே யாவரும் கேளீர் தீதும் நன்றும் பிறர் தர வாரா. இப்படி நாகரிகத்தின் உச்சத்துல இருந்த நம்மள பச்சாலே அடிச்சாங்க. நம்ம முறைச்சதுக்கு அடிச்சா என்ன தப்புக்கா? என்னக்கா நம்மள பார்த்து அந்த பச்சா குழந்தை பாலை கடிச்சு சாப்பிடு, பழத்தை குடிச்சு சாப்பிடுற அந்த பச்சா குழந்தை முறைச்சா அடிச்சுட்டோம், அவ்வளவுதானே, அடிச்சது தப்பா? அப்ப நீங்க சொல்லலாமேக்கா, ஒரு காலத்துல நீங்கெல்லாம் எங்க வீட்டு முன்னாடி நடந்தாலே அடிப்போம், தெருவுல சும்மா நடந்ததுக்கு கட்டி வச்சு தோலை உரிச்ச கதையெல்லாம் இருக்கு. கிணத்துல குளிச்ச குழந்தைய கல்லுல அடிச்சே கொன்ன ஊருக்காது. அவ்வளவு ஏங்கா பொம்பளை இவங்க சொல்ற மாதிரி இல்லைன்னா அதுக்கே அடிச்ச ஊருக்கா இது? இப்படி தொட்டதுக்கெல்லாம் அடிச்சுக்கிட்டு இருந்த ஊர்ல அடி வாங்கிட்டு இருந்த ஒருத்தரு திருப்பி எந்திரிச்சு பேசுனா உங்களுக்கு ஜனநாயகம் எல்லாம் பொத்திக்கிட்டு வருதா? ஆன் நீங்க தான்க்கா பேசி இருந்திருக்கணும். திரும்ப அப்படித்தான் பண்ணுவாரு, ஏன்னா நீங்களும் அதெல்லாம் பண்ணிருக்கீங்க, அப்ப அதுவும் தப்பு அப்படின்னு நீங்க பேச மாட்டீங்கன்னு தெரியும். உடனே அக்கா என்ன சொல்லுவீங்க? அதெல்லாம் அந்த காலத்துல எங்க முன்னோர்கள் அறிவில்லாம புத்தி இல்லாம அந்த மடையனுங்க அப்படி பண்ணிட்டாங்கிறதுக்கு வேண்டி நீங்களும் இப்படி பண்ணலாமா அப்படின்னு கேக்குறீங்க. பண்ணக்கூடாதுதான்க்கா, பண்ணக்கூடாது. ஏன்னா அந்த பச்சை குழந்தை அந்த வக்கீலுக்கு அது திருமா வண்டின்னு தெரியாது. ஏன்னா திருமாக்கு ஒரு நூறு வண்டி இருக்குதா, அதனால எந்த வண்டி அப்படிங்கிறது அவருக்கு தெரியாது பாவம். ஏங்கா முறைச்சா அடிப்பீங்களா அப்படின்னு கேட்டீங்கல்ல, ஒரு மெம்பர் ஆஃப் பார்லிமெண்ட் ஒருத்தர், அதான்க்கா அந்த பாலா புருஷன், வேற என்ன அந்த பிரிஜுபூஷன் பிரிஜுபூஷன் ஆஹ் பெண்களை எல்லாம், அதாவது வீராங்கனைகளை எல்லாம் அபியூஸ் பண்றான்னு கம்ப்ளைண்ட் வந்துச்சுக்கா. இத கம்ப்ளைண்ட் கொடுத்த வீராங்கனைகள் தான் சொல்றாங்க. அந்த வீராங்கனைகளை ரோட்ல போட்டு பூட்ஸ் கால்களால மிதிச்சு, எதுக்கு தெரியுமா, நீ எல்லாம் கம்ப்ளைண்ட் பண்ணலாமா அப்படின்னு கேட்டு. ஏங்கா ஒருத்த அபியூஸ் பண்ணிருக்கான், அதுக்கான கம்ப்ளைண்ட் கொடுத்தாலே நீங்க பூட்ஸ் காலால மிதிப்பீங்க அப்படின்னா அப்பெல்லாம் இந்த அக்காவோட வாயை கொண்டு போய் நீங்க எங்க வச்சிருந்தீங்க அப்படின்னு நான் கேட்க முடியாது, கேட்க மாட்டேன். ஏன்னா அக்கா அப்போ நடுநிலையா நின்னு பேசிட்டு இருந்தாங்க. அக்கா எப்பவுமே நடுநிலை தாங்க. இல்லைங்க, பிரிஜ்பூஷன் மேல கம்ப்ளைண்ட் கொடுத்ததுக்கு ஆதாரமே இல்லைங்க. ஆனா இப்ப முறைச்சதுக்கே அடிச்சதுக்கு அத்தனை ஆதாரங்கள் வீடியோக்களா இருக்கு. எத்தனை வீடியோக்கள்ங்க, எத்தனை வீடியோக்கள் சுத்தி ஆங்கிள் எடுத்திருக்கிறாங்க. அந்த பாலா புருஷன் பண்ணது பிரிஜ் பிரிஜ்பூஷன் பண்ணதுக்கு ஒரு ஆதாரத்தை காட்டுங்க. இப்படி அக்கா பொங்கு பொங்குன்னு பொங்கி இருக்கிறாங்க. ஏங்கா அவனுக்கு எப்பவுமே அறிவு இருக்காதா, இல்ல அப்பப்ப அறிவு எங்கேயாவது போயிட்டு வருமா? ஒண்ணுமே புரியலக்கா. ஆனா ஒண்ணு மட்டும் உண்மைக்கா, நீ எப்பவுமே சங்கிதான்க்கா. அதனாலதான் இந்த இன்டர்வியூலயே சம்மந்தமே இல்லாம சனாதனத்தை உயர்த்தி பேசியிருக்கிறாய். அப்படி சனாதனத்தை பேசுற உனக்கு முறைச்சா புடிக்கும், அடிச்சா புடிக்காது. ஏன்னா முறைக்கிறது இவாளோட பர்த் ரைட்ஸ். ஆனா அவ திருப்பி முறைக்கிறதோ அடிக்கிறதோ செய்யப்படாது. இவ முறைச்சுட்டு இருந்தா அவ பேசாம பொத்துண்டு போயின்னு இருக்கணும். அது அவாவுடைய பர்த் டியூட்டி. டியூட்டியை செய், don't expect wealth அப்படிங்கிற சனாதன உத்தம தர்மத்தின்படி அக்கா வாழ்ந்துட்டு வந்துட்டு இருக்கார். அப்படி வாழ்ந்துட்டு இருக்கிறனாலதான் கசு இப்படி எல்லாம் பேசிட்டே இருக்கிறது. இந்த வீடியோலயும் புன்னகை சேனலை பத்தி கஸ்தூரி சொல்லிச்சுங்க. லைட்டா ஸ்மைல் பண்ணாங்கல்ல, அத சொன்னங்க. சோ கஸ்தூரியும் புன்னகையோட இருந்துட்டு போட்டும், நம்மளும் புன்னகையோட இருப்போம். நம்ம புன்னகையோட இருக்கணும்னா நம்ம புன்னகை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை அழுத்தி ஆதரவுகளை கொடுத்துக்கிட்டே இருங்க. நன்றி, வணக்கம்.